எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க சோமா இருக்கிறீங்களா எல்லோரும் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி ஆண்டவனுக்கு எல்லாத்தையும் இது நம்ம லைஃபை ஸ்டார்ட் பண்ணுவோம் கடல தீ குடிச்சீங்களா சாப்பிட்டீங்களா நம்ம வந்து நைட்டு வண்டி எடுத்துகிட்டு போய்ட்டு வண்டி ஓட்டிட்டு இப்போ தான் வந்தோம் எங்கள் ஊடக தம்பி இப்போ தான் வந்தோம் அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்துட்டு ரெஸ்ட்டு கூட காட்டில் சரி சின்னதாக ஒரு லைஃப் போட்டு நம்ம அவ்வளோ ஒரு சொன்னவங்களோட கதச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு குளிச்சுட்டு சா டீ குடிச்சிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அதனால் சரி நம்ம குளிக்க போக போகிறோம் சரி குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு சின்னதாக ஒரு லைஃப்பை போட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து திரும்பி மறுபடியும் நைட்டு வண்டிக்கு போகணும் அது இல்லாமல் இன்னைக்கு பையன் படித்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு ஒரு ஆன்வல் டே அன்பே அவருக்கு வந்து இன்னைக்கு பரிசு இருக்குது பரிசு கிஃப்ட்டு பரிசு அன்பேடேல வந்து பரிசு இருக்கு அதனால வந்து அவர் இப்போ ஸ்கூலுக்கு போகணும் அப்போ தான் போனாதான் அதை அதை வீடியோ எடுத்து வர முடியும் இப்போ உங்க மேலே தான் ஆச்சு வச்சுருந்தேன் அதனால் இப்போ பாப்பாவையும் கூப்பிட்டு போங்க చోసి పతలే వింట ఇ ఆటోకు వింటాను ఉటో వింట అరువ నూతీ ఇరు అది నంకు కూన అది నూతీ ఇరవై మిచ్చు అని చూడకొండి ஷார்ட் லைவில் போட்டோன்னே நிறைய பேர் வர்றீங்க வீடியோ லைவாக போட்டவனே யாரும் வர மாட்டேன்ட்டீங்க வீடியோ லைவாக பாருங்கள் அதனால் நம்ம வீடியோ லைவ் போட்டால் தான் நல்லது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வந்து ஷார்ட் லைவ் நிறைய பேர் போடுறாங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்னா வாட்சிங் அவசியம் எதுவுமே வரமாட்டேன் அப்போ அதனால் நீங்கள் வந்து வீடியோ லைவாக பாருங்கள் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து மணிக்கா பதினொன்று மணிக்கா லைவ் வரலாம் அப்படி இல்லைன்னா நைட்டு ஒரு பன்னெண்டரைக்கு ஒரு லைவு என்ன அந்த டைமு போடணும் தம்பி ஆ ஆ காலைல ஒரு பதினொன்று பத்து மணி காலைல பத்து மணி இல்லைன்னா நைட்டு பன்னெண்டரைக்கு ஒரு லைவு ரெண்டு லைவு போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிறேன் சரி ஓகே நம்ம வந்து சரி குட்டியாக ஒரு லைவை போட்டுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்புறமா ஈவினிங் வேறு வேலை இருக்குது ஈவினிங் வேறு மூன்று நாலு மணிக்கு வலுமையாக தான் ஸ்கூலுக்கு போகலாம் ஸ்கூலுக்கு போய் பையன் வந்து பரிசளிப்பு விழாவில் ஆன்வீட் பரிசளிப்பு விழா அந்த பரிசளிப்பு விழாவில் வந்து பையன் வாங்குற பரிசு வந்து வீடியோ எடுத்து அதை வந்து நம்ம சேனலில் போடலாம் அப்படி உடனே என் பையன் அப்படியே முடாச்சி வேலை பார்க்குறான் அதனால் நம்ம

கேது காலேஜ் லீவ் இருக்கு பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டேன் ம் எங்கே போகிறேன் ஆ எதுக்கு வா உட்காரு அதனால் சரி ஓகே வர என்னோடய வந்து இந்த லைஃபை முடிச்சுக்கிறேன் மீண்டும் சந்திக்கிறேன் அனைவருக்கும் நன்றி வணக்கம் பாய்